அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசுதான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்தை கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க பொறுப்பேற்குங்கிறதும் அவங்க இவர் தான் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோவமும் எரிச்சலும் கருத்துனா நாங்க குணத்தை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கோம் நீங்க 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 சண்டை கொடுக்க பட்டி பண்ற மாதிரி நிறுத்திட்டு போங்க போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பாக்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பாத்துட்டு போனாங்க திராவிடம் ஒளிக திமுக ஒழிக அதிமுக தமிழ் தேசியம் தமிழர் வெல்க இதுதான் நாங்க நினைப்போம் அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது கேள்விதான் நீங்க பதில் சொல்லணும் இது ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம் நெரிசல் சிக்கி செத்துருச்சு ஆனா தூத்துக்குடி போராட்டம் இப்படி ஸ்டெர்லைட் ஆல அங்க ஏதாவது ஒரு கட்சி தலைவன் முன்னாடி நின்னானா ஒரு கொடி தூக்கப்பட்டதா இல்ல அங்க ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது கேட்கறதுக்கு யாரு மனச்சான்றோடு பதில் சொல்ல இந்த நாட்டில் யாருக்க யாருக்கா சொல்லு ஏன் துப்பாக்கி சூட நடந்தது கலவரம் வரும் மனு கொடுக்க வர இடத்துல கலவரம் வரும் என்று எப்படி எப்படி கணிச்சிங்க சரி அப்படியே கலவரம் தான் அடிச்சிருக்கணும் தடியடி நடத்திருக்கலாம் தண்ணீர் புகை குண்டுகளை வீசி மக்களை கலச்சிருக்கலாம் எடுத்தவண்ண சுட சொன்னது யாரு எப்படி சுட்ட தொலை தூரத்துல இருந்து சுடுகிற சினைப்பருங்கிற துப்பாக்கி ரொம்ப தூரத்திலே குறிப்பாத்தி சுற்ற முடியும் ரொம்ப இருக்கும் அந்த துப்பாக்கியோட எப்படி வந்து காத்திருந்த அது வண்டி மேல ஏறி நின்னு எப்படி சுட்ட முன்னாடியே ஏற சொன்னது யாரு உன்னைய இவ்வளவு ஆயுதங்களோட அங்க வந்து எப்படி நின்ன உன்னை சுட சொல்லி உத்தரவிட்டவன் யாரு இத்தனை கேள்வி இருக்கல ஏன் சுட்ட அப்படி பார்த்தாலும் காலு கீழே தானே சுடணும் தொண்டை குழியில எப்படி குறிவாத்து சுட்ட எப்படி சுட்ட அப்ப இந்த உண்மை கண்டறிய உறங்கிட்டு இருந்துச்சா ரொம்ப கூர்மையா பார்க்கும்போது குருடா இருந்துச்சா சொல்லுங்க பார்வையிட்டு போயிருந்துச்சா இப்ப பாக்குறது அப்ப இந்த ஆட்சி தானே ஏன் வரல இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வருது இது ஏன் வரல ஏன் வரல ஏன் வரல அப்புறம் மக்களுக்காக நான் சொல்லுங்க அப்பாவே மக்களை சுட்டு போட்டா அதனால பின்விளைவு வரும்னு யோசிக்காம சுட்டதும் யாரு அப்ப எதிர்கட்சி தலைவராக அந்த இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து ரெண்டே மாசத்துல விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவே சொன்னது இருக்கா இல்லையா இருக்குல்ல நாலு ஆண்டு முடிஞ்சு அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது என்ன நடவடிக்கை எடுத்து நிலை நிலைநாட்டாங்க இதே இன்னைக்கு போட்டிருக்க விசாரணை கமிஷன் ஜெகதீஷன் தலைமையில் விசாரிச்சாங்க இதே தூத்துக்குடிக்கு நான் வந்து நேர் நின்று மூணு மணி நேரம் கொடுத்துருக்கேன் அதுக்கு என்ன நடவடிக்கை இவங்க விசாரிச்சா அறிக்கை கொடுத்துட்டாங்க அந்த அறிக்கையில அறிக்கைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன ஒரே நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கு அந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பணி உயர்வும் பணி இடமாற்றமும் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்க எல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டி இருப்பாங்க சாராயங்குடி சுட்டுக் செத்தா இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவன் செத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்ப இது ஏன்னா நாலு மாசத்துல தேர்தல் வரபோது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரையில உண்மையை கண்டறியறது என்ன கண்டறிய என்ன கண்டறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க உடவுல நிகழ்ச்சி நான் வரலைன்னா இந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்ப நான் கூட்டம் நடக்குமா நான் இந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னு முதல் காரணம் யாரு நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கலையே நான் ஒரு ஆயிட்டேன் அதுக்காக வருந்துட என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழிதோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துடேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம பார்த்துக்கிறலாம் என்னை மன்னிச்சுக்கிறீங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசுதம் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதிய இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மத்த இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தாயிரும்ங்கறதுனாலதான் இதுல கொடுத்தோம் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும் உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க ஒண்ணாந்து சேர்த்தாங்க அப்புறம் அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொன்ன பழிய போடுறது ஒரு நிலைப்பாட்டுல நிக்கணும் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணம்ங்கிறதும் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி பொம்பு இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நாங்கள் பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்கள் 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 சண்டை கொடுக்கிறீங்கன்னு பட்டி பண்ணுற மாதிரி நடத்திட்டு இருக்காங்க நாங்கள் லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்கள் லட்சக்கணக்கா எங்கேயும் சாகுனா தெரியுது உன் வீட்டில் இளவு விழுந்தால் மட்டும் அந்த நாட்டில் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்கள் கவலைப்படல உன் வீட்டில் ஒரு இளவு விழும்போது உனக்கு வலிக்குது இருபது பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசி இனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கையை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கு இந்த நாட்டின் தலைவர் உங்களுதாண்டா அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டையை எடுக்கும்போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணும் இல்ல அது அவமானமா ஏங்குறதில்ல ஏங்கிறது என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒன்னுதான் அதனால என்ன பத்தி கவலைப்படல இது எப்படிப்பட்ட ஆட்கள் போய் புயல் அங்க இருநூறுக்கு மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதுல சித்திக்கி சிக்கிக்கிட்டான் கடல்ல தூத்துக்குடியில அந்த கன்னியாகுமரியில அவன் இவ்வளவு வலிமை மிக்க ராணுவம் இருக்குது கடற்படை ராணுவம் ஓடி போய் காப்பாத்துட்டா மூணு நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சி நிக்க முடியும் நிப்பான் அவன் அது வரைக்கும் என் தற்காத்துக்குவான் ஒருத்தன் கூட போகல நாங்கெல்லாம் உட்காந்து போறான்னா போய் நின்னோம் இறந்து போயிட்டான் சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க அடக்கம் பண்ணிக்கிறோன்னு என் மக்கள் கஞ்சினாங்க ஒருத்தன் வரல என்ன ஆயிடுச்சு அவ்வளவும் கிறித்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு நாற்பதனாயிரம் ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்ல சொல்லுங்க நானும் கதை சொல்றது மாதிரி நினைச்சிருக்கீங்க நாற்பதனாயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் கத்துனேன் இதுதான் ஜனநாயக மாடான்னு போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பார்க்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பார்த்துட்டு போனாங்க அப்பெல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்ல படு தூங்கிட்டில கேவலம் இதை போய் பேசிக்கிறீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்குறது தெரியல எந்த இருங்க எந்த கல்வியாளர் அந்த மாணவ அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேசினாங்க இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் நீங்க தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும்னு ஒண்ணு பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினதெல்லாம் யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்காக வேணும் கல்லூரி விழாவுக்கு வந்தா வரணும் எல்லாத்துக்கும் வந்தா வரணும் அப்படிங்கும் போது நடிகர் நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க நீ கல்வி மாநாட்லயே நீ இயக்குனர் நடிகரை குறிப்பிச்சு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சிட்டு இருந்தா அப்ப நடிகன் நான் நடிக்கிற திரையில வந்த ஒப்பனை அழிச்ச உடனே அரியணை நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பா வாழ்வதற்கு நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பா வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராது படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார் இந்த சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்று கொடுத்தரும் பெருமை பிச்சு மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம் அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இது மாசு மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் இறங்கினாலும் பத்து லட்சம் பேர் கூடுறான் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு நீங்க காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தர உங்களுக்குத்தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசுன எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் எவ்வளவு வந்துரும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேட்கிறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியா தான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட கேக்குறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுவேன் சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட மாட்டீங்க அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்கார்ந்து கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி உனக்கு நல்ல காலம் பறந்துரும் இது வந்துரும் இது போயிடும் என்னடா குடு கொடுப்பார மாதிரி போயிடுச்சு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்கார்ந்து பேசுனா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் போ தானியில வந்தீங்கன்னா ஆட்டோல வந்தீன்னா அது காசு கொடுப்பான் கேவலம் கேவலம் இது இதெல்லாம் உட்கார்ந்துகிட்டு காலையில இருந்து கிளம்பிட்டாரு இந்த போயிட்டு இருக்கார் இந்த ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவ இது பெருமையா கருதிட்டா நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பங்கு அய்யோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எதுக்கடா வந்தவரை வந்தவனா பாடுறா எதுக்கட காலையில இருந்து எட்டு மணில இருந்து இருபது ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கீங்களா யாராவது பார்த்திருக்கலாம் உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கீங்களா ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க முதல் நாள் திரையரங்குல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் கத்திக்கிட்டே இருப்பான் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதேதான் நடக்குது அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இததான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்ற வித்ததானது நீங்க ஏற்கனவே இருங்க ஐயா கேட்ட கேள்வி அந்த நீங்க கேட்டீங்கல்ல விண்வெளியில கடற்கரை சென்னை கடற்கரையில ஒரு வித்த காட்டுனாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு வச்சிருக்கோம் நான் இவ்வளவுலாம் வச்சிருக்க நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒண்ணு சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடல் குளத்து வித்தையை காட்டு சிங்கள அதை பார்த்துட்டா பயந்துட்டு தோறாமையாது இருக்கான்னு மொத்தமா வித்த காட்டுன்னு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனான் போனான்ல அப்ப உத்து பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா மீ வித்த காட்டினா அது வித்தக்காரன் நீ இதுல வித்தக்காரன் என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்கில கொண்டு வந்துரணும்னு நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பே இருக்கணும் இது மாதிரி ஒரு கேவலங்கெட்ட ஒரு இதுக்கு பேர் அரசியல்ன்னு சொல்லக்கூடாது அரசியலுங்கிறது ஒரு வாழ்மை இதை போய் அரசியல்னு சொல்லுறது அசிங்கம்னா சொல்லு இது போய் அரசியல் பண்றாங்களே அசிங்கம் பண்றாங்கன்னு சொல்லுங்க என்னங்கய்யா அது எனக்கு தெரியல அந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு அந்த மாநாட்டில் கலந்துகிட்ட தான் நீங்க கேக்கணும் எனக்கு இதுல நான் சொல்றதுக்கு இல்ல வேணா தனியா போய் தலையில அடிச்சுக்கிறேன் என்னங்கயா எங்கூட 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 பெரும்பாலும் வரமாட்டாங்க என்ன உங்களுக்கு தெரியும் இங்க தேர்தல் அரசியல் தேர்தல்ங்கிறது எப்படி பண்ணிட்டாங்கன்னா வாக்கு காசு கொடுத்தா தான் வாக்க பெற முடியுங்கிற ஒரு ஒரு முறையை கொண்டு வந்துட்டதுனால இந்த ரெண்டு கட்சியும் பணம் வச்சிருக்கு வாக்கு காசு கொடுத்து இப்ப கூட்டணி வச்சா பத்து சீட்டுனா பத்து சீட்டுக்கான வாக்கு காசு கொடுத்துரும் செலவு காசையும் கொடுத்துரும் அதனால சீட்டையும் கொடுத்து கொடுத்து நோட்டையும் அவங்க ஜெயிக்க கொடுத்துடும்றனால இந்த கட்சிகளோட கூட்டணி போகத்தான் எல்லாரும் விரும்புவாங்க இப்ப நம்மகிட்ட அது ரெண்டு இல்ல அதனால அவங்க மாட்டாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு என் பிள்ளைகளோட நீங்க எந்த கொம்பனும் தர்க்கம் செஞ்சு வெல்ல முடியும் வெறும் கேடர்ஸ் இல்ல ஆல் ஆர் லீடர்ஸ் கேளுங்க அது மாறுது நாருது நான் சொல்லிட்டேன் என் நிலைப்பாட நான் தனிச்சு போட்டிடுறேன் போட்டிட்டுட்டேன் நூறு நூறு குறைஞ்சது ஒரு ஒரு ஐம்பது அறுபது தொகுதி தான் இருக்கு தேர்வு பண்ணிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு அதுல மொத்தமா எல்லாரையும் அறிவு எதிரி பலகீனமா இருக்கிறான்னு நினைச்சு அந்த நேரத்துல சண்டைக்கு போற வீரனுடைய மகன் இல்ல நான் நான் எதை பத்தியும் கொலப்படுறது இல்ல இருபது இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போத பயப்படாம நினைவு சண்டை ஓட்ட வீரனுடைய மகன் எனக்கு ஊருக்கு அனுப்பும் போது சொன்ன வார்த்தை சாக துணிஞ்சிருங்க உங்களுக்கு சாதாரண ஆயிரும் அந்த சத்திய வார்த்தையை ஏற்று களத்தில் நிக்கிற மாதிரி ஏத பத்தியும் கொலைப்பட மாட்டேன் நீங்க வீழ்வீங்க நான் எழுவேன் அப்படின்னு இல்லை எதிரியின் தோல்வி எனக்கு முக்கியம் இல்ல என்னுடைய வெற்றி தான் என் இலக்கு புரிதா அவன் நான் சாகனும் வாழணுங்கிறதா என்னுடைய என்னுடைய இலக்கு அதுக்கான போராட்டம் தான் என்னோடது திராவிடம் ஒழிக திமுக ஒழிக அதிமுக தமிழ் தேசியம் வளர்க வெல்க நாம் தமிழர் வெள்க இதுதான் நாங்க நினைப்போம் அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது நான் இன்னைக்கு நேத்த பதினாறுல போட்டியிட ஆரம்பிச்சேன் தேர்தல் அரசியலுக்கு வந்தேன் ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை லட்சம் நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி உயிரோட இருந்திருக்கா பாருங்க ஏதாவது திரும்பி திரும்பி எந்த தேர்தலையாவது போட்டிடாம சீமான் பின்வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம் இப்ப என் தம்பி டிவி கே டிஎம்கே ரெண்டுக்கு தான் போட்டி அப்ப ஈரோடு கிழக்குல இந்த டிவி கே ரெண்டு போயிடுச்சா இருந்துச்சு எல்லாரும் போயிட்டான் மேல ஆண்டு ஒன்று இருக்க பிஜேபி வரல இங்க எதிர்கட்சி ஆண்ட இருந்த கட்சி வரல நேரடி ஐ ஸ்டாலின் சீமான் ரெண்டு பேரும் தான் போட்டி உங்களுக்கு தான் ரெண்டு பேரும் தான் போட்டிட்டோம் அன்னைக்கு என்னுடைய விவசாய சின்னத்தை கூட தரல வேற வழி இல்லாம அதே மைக்கிலேயே போய் நின்றேன் அவங்க பல ஆண்டுகளா இருக்க எழுவத்தி அஞ்சு ஆண்டுகளா வச்சிருக்கிற உதயஸ்வரிய சின்னத்துல நின்றாங்க எல்லா கட்சி கூட்டணி காசு கல்ல ஓட்டு அப்படி இருந்து என்னை வந்து நான் பதினாறு விழுக்காடு தொட்டேன் இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போட்டாங்க மக்கள் அது அதெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்படுறது இல்லை அதனால இந்த தேர்தலில் போட்டிடுவோம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல என்ன இருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்மகிட்ட வலிமையான ஒரு ஆயுதம் இருக்கு வாக்கு அதை வச்சு வீழ்த்து நாளி ஒளி அது திருந்தது இருக்கிற துறைமுகத்திலே வேலை நடக்கும் போது ஒன்பது புதிய துறைமுகங்கள் இருக்கு செயற்கை துறைமுகங்களை உருவாக்கணும் இயற்கையா அமைந்த துறைமுகத்திலே வேலை இல்லை அப்புறம் புதிய புதிய துறைமுகங்கள் நிலத்தை கொடுத்தாச்சு தனியார் முதலாளிகளுக்கு இன்னும் கடலை கொடுக்கணும் என்ன இருக்கும் மக்களுக்கு என்ன இருக்கும் அதனால நாங்க போராடுறோம் எங்களுக்கு இந்த வலிமை போதல்ல இன்னும் கொஞ்சம் வலிமை வந்துச்சுன்னா தான் அது இப்போ நான் கூட்டுக்குள்ளே இருந்து கூண்டுக்குள்ளே இருந்து கத்துறதுனால இந்த சேவலுடைய சத்தம் கேட்கல கூரை மேலே ஏறி கூவிட்டேன்னா கேட்டுருவோம் அப்போ கூரை மேலே ஏறதுக்கு தான் போட்டு ஏறிக்கிட்டு இருக்கேன்